ஆமையோ ஆமா.
அம்மா இன்னைக்கு சாஞ்சிருந்து சரி சொல்ல கட்டி மக்க எட்டு பேருக்கு இன்னைக்கு சாஞ்சிருந்தா சரி சொல்ல.
சரிதாம்னே சரிதான்.
எங்களை பார்த்திருந்து போறான் போறாம்மா.
ஏன் அம்மா?
என் அம்மா உங்களை இன்னைக்கு வர சமுத்திரத்தோ தீட்டவாரா.
அப்படியோ அப்படி.
என் அம்மா இன்னைக்கு குங்கும ரங்கு வட்டி உங்களுக்கு இன்னைக்கு ஒரு குங்கும ரங்கு வட்டி.
ஆமா ரசா ஆமா.
எங்களை பார்த்திருந்து போறான் போறாம்மா.
ஏன் அம்மா?
எங்களை மறந்து வழி போறாம்மா. என் அம்மா நீங்க இன்னைக்கு ஒரு குத்த வைக்கும் மேச பெட்டியா.
ஆமாம்மா. ஆமையோ ஆமா.
என் அம்மா இன்னைக்கு குத்த வைக்கும் மேசப்பட்டி. நீங்க இன்னைக்கு குத்த வைக்கும் மேசப்பட்டி.
சரிதாம்னே சரிதான்.
எங்களை பார்த்திருந்து போறான் போறாம்மா.
ஏன் அம்மா?
என் அம்மா நீ பெத்த செல்ல மக்கள் எட்டு பேருக்கு இன்னைக்கு ஒரு குத்த வச்சு சேதி சொல்ல.
சரி சொல்ல. ஆமையோ ஆமா.
என் அம்மா இன்னைக்கு குத்த வச்சு சேதி சொல்ல. கட்டி மக்களுக்கு இன்னைக்கு குத்த வச்சா சேதி சொல்ல.
அப்படியா அப்படி.
எங்களை மறந்து வழி போறாம்மா.
ஆமாம்மா.
எங்களை பார்த்திருந்து போறான் போறாம்மா. என் அம்மா உனக்கு இன்னைக்கு அங்க குத்தாலம் தீத்தவரா.
ஆமா. ஆமையோ ஆமா.
என் அம்மா இன்னைக்கு தாயார அடிங்க அண்ணா தாயார் அம்மா தாயாரே.
தாயார அமலுக்கு தாயார நீங்கெல்லாம் தாயார தாயார
அம்மா தாயார அடிங்க அம்மா தாயார தாயார.
தாயார நீங்கெல்லம்மா தாயார தாயார
எங்க தாரே பாபந்தல் இல்ல தாயார தாயார.
எமதாரு பாபந்தல்லில.